எல்லாருமே சேர்ந்து ட்ரிப்புக்கு போகிறாங்க. ட்ரிப்புக்கு போன இடத்துல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்காங்க. இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருக்குல்லண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நிலா, நான் கூட வரணும்னு நினைப்பேன் இந்த மாதிரி இடத்துக்கு, ஆனால் வர்றதுக்கு தான் நேரமே இருக்காதுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எப்போ அண்ணனை கூப்பிட்டாலும் அண்ணன் இங்கே வரவே வராதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமாம், அவர் மட்டும் ஏன் தனியாக நின்றுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நிலா கிளம்பி நடேசனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. வாங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலான்னு சொல்ல, நான் வந்து அவனுங்களுக்கு பிடிக்காதுமான்னு சொல்ல, அட வாங்கன்னு சொல்லிட்டு நிலா நடேசனை கூட்டிகிட்டு வராங்க. நடேசனை கூட்டிகிட்டு உள்ளே வந்து அந்த இடத்துக்கு வந்து உட்காராங்க. இந்த பீச்சுக்கெல்லாம் நான் வந்ததே இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் உங்களை யாரும் கூட்டிகிட்டு வந்தது இல்லையான்னு நடேசனை பார்த்து நிலா கேட்க, என்ன யாருமா வான்னு ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுறா, அந்த வீட்டில் இருக்கதே பாரமாக தானே நினைக்கிறாங்க, அப்படி இருக்கப்போ என்ன எங்கம்மா இவங்க கூட்டிகிட்டு போக போகிறாங்கன்னு சொல்ல சேரனுக்கு அப்படியே மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. சோழன் பல்லவன் எல்லாருமே இங்கே பார்க்குறாங்க அவங்க அப்பாவை. அதான் நான் வந்துட்டேன்ல, இனி நானே உங்களை எங்கேனாலும் கூட்டிகிட்டு போகிறேன், உங்களுக்கு எங்கே போகணும்னு ஆசையாக இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பாவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆகுது. சரி நம்ம கிளம்பலாமான்னு எங்கள் சேரனை கேட்க, ஆ கிளம்பலாம் கிளம்பலான்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு ஏற வண்டிக்கு வந்துட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்துட்டு தூரத்தில் வந்துட்டு எங்கள் நடேசன் வந்து அங்கே வந்துக்கிட்டு இருக்க பல்லவனுடைய அம்மாவை பார்த்துட்றாங்க. அன்னைக்கு நிலா சொன்னிச்சு, நான் நம்பவே இல்லை, அப்போது பல்லவனுடைய அம்மா இங்கே தான் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. நாம் அவளை பார்த்துடக்கூடாது, ஒருவேளை அவள் நம்மளை பார்த்துட்டானா பல்லவனை கூட்டிகிட்டு போகிறத பற்றி எதையாவது கேட்பான், பல்லவனை கூட்டிகிட்டு போகணும்னு ஏதாவது முடிவெடுத்துட்டானா அப்படின்ற மாதிரி பயந்து போய் சரி சரி ஏறுங்க ஏறுங்க எல்லாரும் ஏறுங்க நேரம் ஆகுது அப்படின்னு எங்கள் வண்டியில் எல்லாருமே ஏற்றுறாங்க. ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்ற மாதிரி எங்கள் பல்லவனு சொல்ல, டேய் முதல்ல ஏறுறா, நேரம் ஆகுதுடா, வீட்டுக்கு போகணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் என்னாச்சு அப்படின்ற மாதிரி எங்கள் நிலா கேட்குறாங்க. ஏறுங்கன்னு சொல்கிறேன்ல, நம்ம இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, நேரம் ஆகுது, கடல் அலை வேற எவ்வளோ வேகமாக அடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே நடேசன் உள்ளே ஓடி போய் ஒளிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. நம்மளை பார்த்தா தானே இது நம்ம பசங்கன்னு தெரியும், முதல்ல நாம கீழே ஒளிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு கீழே வந்துட்டு வண்டியில ஒளிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. என்னாச்சு உங்களுக்கு, இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தீங்க, இப்போ ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்ல, அதுக்கு தான் நீ இவரை கூட்டிகிட்டு எங்கேயுமே போகிறதில்ல, ஆனால் நல்லா பேச மட்டும் பேசுவார் அப்படின்னு எங்கள் பல்லவனு சொல்ல, நிலாவும் வந்துட்டு எதுவுமே கேட்டுக்கல. நடேசன் ஒளிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. வண்டி கிராஸ் ஆனதுக்கு பிறகுதான் இங்கே நிலாவே அங்கே வந்துகிட்டு இருக்க அவங்க அம்மாவை பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கு பிறகுதான் விஷயமே புரியுது. வீட்டுக்கு போய் இறங்குனதுக்கு பிறகு எல்லாருமே உள்ளே போக, நில்லுங்க அப்படின்னு நடேசனை பார்த்து ஒரு அதட்ட தட்ட நடேசனும் நிற்கிறாரு. என்ன என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்கள் யாரை பார்த்து பயந்து போய் ஒளிஞ்சிங்க, நானும் அவங்கள பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை அது வந்து அப்படின்ற மாதிரி நடேசன் தயக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. சொல்ல போறீங்களா இல்லையா, அவங்கள பார்த்து நீங்கள் எதுக்கு ஒளியணும், தப்பு செஞ்சவங்க தானே ஒளியணும், நீங்கள் என்ன தப்பு செஞ்சீங்கன்னு சொல்ல, நான் என்ன தப்பு செஞ்சதுனாலவா அவங்கள பார்த்து ஒளிஞ்சு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அவங்க உங்களுடைய ஒய்ஃப் தானே, அவங்கள பார்த்துட்டு இப்படி ஒளியறீங்க, அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு தெரியாத அவங்களுக்கு? பல்லவனு கூட அவங்க அம்மான்னு சொல்லி காட்டவும் மாட்டீங்க, பல்லவனும் பார்க்கல, நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, வண்டியை அங்கேருந்து கிளம்புனதுனால என்னாலே வண்டியை நிறுத்த முடியலை, இப்போ நீங்கள் சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு நிலா வந்துட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு நடேசனும் இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்ல, இப்போ நீங்கள் சொல்லலைன்னா நான் எல்லாரையும் கூப்பிட்டு விஷயத்த சொல்லிடுவேன்னு சொல்லி நிலா வந்துட்டு மிரட்டும் போது, அட இருமா நீ வேற ஏமா அப்படி இருக்க, ஒரு நேரம் நல்லா பாசமாக பேசுகிற, ஒரு நேரம் கோவமாக பேசுகிற, எப்போ எப்படி இருக்குன்னே தெரிய மாட்டுதுன்னு சொல்லிட்டு நடேசன் வந்துட்டு நான் நான் பல்லவனுடைய அம்மாவை பார்த்து ஒளிஞ்சதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஏன் அவங்கள பார்த்து ஒளியணும் அதை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, ஒருவேளை என்னை பார்த்துட்டு பல்லவனை கூட்டிகிட்டு போகிறத பற்றி என்கிட்ட ஏதாவது கேட்டுட்டா பல்லவன் எப்படி போவான், இல்லை இங்கே இருக்கவனுங்க தான் பல்லவனை எப்படி அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க ஏன் கூட்டிகிட்டு போகணும், அவங்க இந்த வீட்டில் தானே இருக்கணும்னு முடிவு பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க உங்கள் ஒய்ஃப் தானேன்னு சொல்ல, இல்லைம்மா அவன் என் ஒய்ஃப் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, பல்லவனுக்கு அம்மா மட்டும்தான் ஒருத்தி இல்லைன்னு நினச்சிட்டு அவன் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கான். அப்பாவாவது ஒன்றா எல்லாருக்கும் ஒரே அப்பான்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அப்பாவும் நான் இல்லைன்னு தெரிஞ்சா அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறது எனக்கு எதுவுமே புரிய மாட்டேதுன்னு வந்துட்டு நிலா சொல்கிறாங்க. ஆமாம்மா நான் ஒன்றும் பல்லவனுடைய நெஜ அப்பா கிடையாது, பல்லவனுடைய அம்மாவையும் பல்லவனையும் நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன். அவங்கள எங்கள் வீட்டில் அடைக்கலம் தான் வச்சுருந்தேன். ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் பல்லவனை விட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஏன் போனாங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. அதுலேருந்து பல்லவனை இந்த வீட்டில் நாங்கள் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் ஊரில் இருக்கவங்க எல்லாரும் தப்பாக பேசினதுனால தான் விட்டுட்டு போனாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. இப்போ திடீர்னு வந்து பல்லவனை வந்து கேட்டு நின்றுட்டா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு பல்லவனை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க நடேசனும். அப்போது பல்லவன் உங்களுக்கு பிறந்த பையன் கிடையாதுன்னு சொல்ல, அட என்னம்மா நீ, அதை தானே நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். என்னுடைய முதல் மனைவி அவள் தான் எனக்கு ஒரே மனைவியும் கூட, மற்றபடி எனக்கு ரெண்டு மனைவியெல்லாம் கிடையாது. அவங்கள நான் காப்பாற்ற தான் செஞ்சேன். காப்பாற்ற செஞ்சதுக்கு எனக்கு இந்த ஊருக்குள்ளே கெட்ட பேர் தான் வந்துச்சு. அதுவும் இல்லாமல் பல்லவன் நல்ல பையன், அவனை நான் இன்ன வரைக்கும் என் சொந்த மகனாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவனுடைய மனசுலையும் எதையுமே விதைக்க விரும்பலை. ஒருவேளை அவங்க அம்மாவை பார்த்துட்டாலோ பிரச்சனை வேற மாதிரி வந்துருமோன்னு ஒரு பயம். போனவ போனவளாவே இருக்கட்டுமே, எதுக்கு திரும்பி வந்தான்னு தானே தெரியலன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நடேசனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நடேசன் சொன்ன அத்தனை விஷயமும் நிலாவுக்கு வந்துட்டு உண்மையாக தெரிய வருது. உண்மையை அறிஞ்சதும் அதுங்களுக்கு ஷாக்கிங்காக நின்றுட்டு இருக்கேன். இங்கே பாருமா, உனக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாதம்மான்னு சொல்ல, நிலா கண் கலங்கியபடி இங்கே நடேசனை பார்க்க கண்ணை தொடச்சிட்டு இல்லைங்க நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க ஏன் விட்டுட்டு போனாங்கன்னு கண்டுபிடிச்சு ஆகணும்னு நிலா மனசுக்குள்ளே நினச்சிட்டு உள்ளே போக நடேசன் எதுவுமே பேசாமல் ரொம்ப சோகத்தோடு நின்றுட்டு இருக்க தான் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிலாவுக்கு வந்துட்டு பல்லவன் மேலே இருக்க அன்பு பாசம் இன்னும் கூடுதலாக ஆகத்தான் செய்யுது. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.